நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே, அவ நடைய நல்ல உடைய சின்ன எடைய, அட நமக்கு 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 குமுக்கு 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 குமுக்கு.
நந்தவனத்தில் வந்த ராசகுமாரி, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரி.
சின்ன சின்ன காலெடுத்து மெல்ல மெல்ல எட்டு வச்சு கன்னியவ நெஞ்சையெல்லாம் அள்ளி அள்ளி கட்டி வச்ச. அவ கண்ட பார்த்தா மீன் அதை கண்டு புட்டேன் நானு, அவ கண்ட பார்த்தா மீன் அதை கண்டு புட்டேன் நானு.
நந்தவனத்தில் வந்த ராசகுமாரி, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரி.
அவ நடையா நல்ல உடையா சின்ன எடையா, அட நமக்கு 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 குமுக்கு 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 குமுக்கு.
நந்தவனத்தில் வந்த ராசகுமாரி, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரி.